எல்லாமே பெரிய மீனுங்க தான், எதுவுமே சின்னது கிடையாது. அப்படி எல்லாமே பெருசு தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம முத்தரசநல்லூர் அப்படின்ட்டு இந்த ரோட்டில் நிற்கிறோம். இதுதான் வந்து முக்கம்பு ரோடு. இப்போது திருச்சியிலேருந்து முக்கம்புக்கு போகணும் அப்படின்னாக்கா ரைட் சைடில் இருக்குது. முக்கம்பூலேருந்து திருச்சிக்கு வரணும் அப்படின்னாக்கா லெஃப்ட் சைடில் இருக்குது ஆறு. சரி வாங்க தூண்டி போடுவோம். இந்த இடத்துல உட்காந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு இங்கே உட்காந்து பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா கொஞ்சம் இந்த சைடு தள்ளி போய் உட்காந்துக்கலாம். சூப்பர் கண்டை மொதல் மீன், தரமான மீன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆழமெல்லாம் கிடையாது, சும்மா இந்த சறுக்கை தான். அவ்வளோ தூரத்துக்கு இருக்குது அந்த கோரை வரைக்கும். இது வந்து சறுக்கை தான், ஆழம் கிடையாது. சும்மா போகிற தண்ணி தான், போகிற தண்ணியில் மாட்டுது. நல்ல சைஸு கண்டை, முள்ளை முழுங்கிருச்சு. இது எடுத்தாச்சு.
டிஎம்கே பொடி. இந்த மீனுங்க நிறையா வந்துருச்சு அப்படின்னாக்கா பெரிய மீனை கடிக்கவே விடாதுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனை பார்த்தீங்க அப்படின்னாக்கா உருட்டாம்பொடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆ
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா குழம்புக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ
இந்த மீன் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹீட் பண்ணுற இடத்துல ஹீட் பண்ணி கழட்டணும், இல்லைன்னா கட் பண்ணி விடணும்.
ஆ
நல்ல சைஸ் கெண்டை.
இந்த ஏன் சும்மா இருக்கணும் அப்படின்ட்டு இந்த அனுப்பிட்டாரு.
ஆ ம் ம் ம்
சரி, இது பழக்கமான கம்பெனி தான் இதுவும்.
ம்
நானும் செஞ்சுட்டு இருக்கோம் ரெண்டு பேரும்.
பெருசு. Super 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 super. பெரிய மீன்.
ஃபேன்சி ஸ்டோர் கடைக்கு.
சரி சரி, லோக்கல்லையா? இல்லை பெருசு.
நல்ல பெருசு. மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்டு அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல சைஸு கெண்டா, நல்ல சைஸ் ஒரு கெண்டை. மீனை வந்து மறக்காமல் தண்ணிக்குள்ளேயே போடுங்க. மீன் வந்து சாகக்கூடாது. நான் எல்லா வீடியோலையுமே சொல்கிறது அதுதான். இந்த மாதிரி ஏதாச்சும் பையில் போட்டிங்க அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். துணி பையில் போட்டிங்க அப்படின்னாக்கா மீன் செத்து போயிடும். ஆகா சூப்பர்ல, சூப்பர். எப்படி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. நான் மீன் பிடிக்க வரணும் அப்படின்னாக்கா என் வீட்டிலேருந்து அப் அண்ட் டவுன் அறுபது கிலோமீட்ரு ஆகுது. இதெல்லாம் உங்களுக்காண்டி தான் வர்றது. மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு வாட்ச் பண்ணுங்க. ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு? Super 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 super. நண்பர்களே, மீன் பிடிக்கிறது எப்படி இருக்குது? கெண்டை மீன் பிடிக்கிறது அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. கொஞ்சம் கவனத்தை அதுக்குள்ளே செலுத்தணும்.
புழு போட்டு ஈஸியாக மீன் பிடிச்சிடலாம், எந்த மீனாச்சும் ஒன்று பிடிச்சிடலாம். ஆனால் கெண்டை மீன் மட்டுமே பிடிக்கணும்னு நினைக்கிறது நினைக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கு மெனக்கடணும், இன்ட்ரெஸ்ட் வேணும். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எந்த ஒரு விஷயமுமே செய்ய முடியாது. நல்ல ஒரு பெரிய கெண்டை. எப்படி நண்பர்களே, நல்ல பெரிய மீன். மீன் நல்லா இருந்துச்சு அப்படின்னாலும் ஒரு லைக்கை போடுங்க. நான் நல்லா தூண்டி போடுறேன் அப்படின்னாலும் ஒரு லைக்கை போடுங்க. நல்ல ஒரு பெரிய கெண்டை, சூப்பர் கெண்டை. லைக்கை தெருக்கிய விட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. பெரிய பெரிய மீனாக மாட்டுது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம மீன் பிடிச்சி முடிச்சாச்சு. பிடிச்ச மீன் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். அதான் இங்கே வா. எல்லாமே பெரிய மீனுங்க தான், எதுவுமே சின்னது கிடையாது. சின்னது கிடக்கு, ஒரு நாலஞ்சு கிடக்குது, மற்றபடி எல்லாமே பெருசு தான்.